டேய், ரொம்ப வேகமாகுதுடா, ஸ்லோவாக போடா.
அவன் போயிட்டு ராவலா பட்டணம் பவுல் வரேன் நான்.
ஓலை கொம்பெல்லாம் வாங்கி கொடுக்குமா?
4 மணிக்கு போகிறான்.
ஆ, போதும்.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
வேலை வா.
அவர் கை விடு, அவர் கை விடு.
நில்லு பாய், நில்லு பாய்.
இது ஃபோட்டோ, இது வீடியோ.
ஆ, பார்த்து பார்த்து அதை எடுத்து.
பின்னாடி பாரு.
கையில பிடிச்சிக்கப்பா. பார்த்து பார்த்து. பாரு பாருண்ணா.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் தளபதியார் அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி திரு புஸ்ஸி என்கிற குணசேகரன் அவர்கள் ஏற்பாட்டிலும், திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் டாக்டர் ஏ ஆனந்தன் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் இன்று திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் தொழுவூர் கிராமம் மழையால் பாதிக்கப்பட்ட பழங்குடியினர் மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தால் முடிந்த உதவியினை தற்பொழுது செய்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏய் தம்பி, கொஞ்சம் லாங்ல இருந்துடா.
லாங்கா இருப்பா.
ஏய், என் மூஞ்சே தெரியலடா. தம்பி, தம்பி.
உசரா, இங்க பாரு. உசரா, இங்க பாரு.
சரி.